கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா மனைவி தொழுகை சேராதுங்கிறாங்க. அந்த கணவர் இன்னொரு பெண்ணோட உறவு கொண்டு.
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க, தொழுது அவங்க தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கணவர் வந்து வேற ஒருவரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது கணவன் மனைவி அப்படின்னு வரும்பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடாது. இதான் மார்க்க சட்டம். ஒருவருக்கு புரிந்து நடக்கணும். ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் ஒருவர் மற்றவரை சகிப்புத்தன்மையோடு விட்டு விட்டு சந்தோஷமா வாழணும். ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாக்கா அது இறைவன் வந்து அதை விரும்புறதில்லை, அல்லாஹ் வெறுக்கிறான். இப்ப இந்த நேரத்துல வணக்கம் செய்தால் அங்கீகரிக்கப்படாது அப்படிங்கிறாங்களே அப்படின்னு சொன்னா அந்த சப்ஜெக்ட் வேற, இந்த சப்ஜெக்ட் வேறங்க. அல்லாஹ் தாலா வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும்போது வேற சப்ஜெக்ட். இப்ப தொழுவுறாங்க, வணங்குறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்வான், அது ஒரு விஷயம். ஆனால் இந்த பிரிந்திருக்கும் பொழுது இந்த மனக்குறைபாடு இருக்கும் பாருங்க, கணவர் மேல மனைவி குறைபாடு இருக்கும், மனைவி மேல கணவருக்கு மனக்குறைபாடு இருக்கும். இந்த தன்மையால் இருவரும் பாதிக்கப்படுவார்கள். இறைவனுடைய வெறுப்புக்கு ரெண்டு பேருமே ஆளாவாங்க. அதனால இது வேற சப்ஜெக்டுங்க. ஆனா இதை வைத்துக் கொண்டு வணக்கம் அங்கீகரிக்கப்படாத சொல்ல தேவையில்லை. அல்லாஹு தாலா வெறுமனால் அங்கீகரிப்பான், வெறுமனால் அங்கீகரிப்பான், அது வேற சப்ஜெக்ட். இது ஒரு காரணம் அமையாது. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் இவருடைய வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். அதே போல இன்னொருடன் தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்க, அந்த தொடர்பு சாதாரண திருமண வகையில ரெண்டாவது ஒரு திருமணம் முடிச்சாங்கன்னா மார்க்கத்தை அனுமதிக்கப்பட்டதுதான். அப்படி இல்லாம தவறான முறையில் செஞ்சா அது பக்கா விபச்சாரம். அந்த விபச்சாரத்துக்கு உண்டான எல்லா தண்டனையும் அவருக்கு உண்டு. இறைவனுடைய சாபத்துக்கு உள்ளாவார்கள். இன்னும் சொல்ல போனா விபச்சாரம் செய்யக்கூடியவன் அந்த நேரத்திலே அவனை விட்டு அவனுடைய ஈமான் நீங்கி விடுகிறது, சட்டையை போன்று கலட்டப்பட்டு விடுகிறது என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த இழி செயலை செய்கின்ற போது அவனுடைய உடம்பிலே ஈமானே இருப்பதில்லை, உள்ளத்திலே ஈமானே இருப்பதில்லை. அவ்வளவு மிக மோசமான பாவமாகும். அது சம்பந்தப்பட்டவர்கள் வந்து அதை விட்டுவிட வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம்.